ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 4ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம். போன பாசுரங்களில் மத்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராமன் வரலையும் பார்த்தோம். இப்போ 7வது பாசுரத்தில் இயற்கையாக ராமனை பற்றி பேச போகிறார். பாசுரம் இப்படி இருக்குது. இலைமலி பள்ளி எய்து இது மாயம் என்ன இனமானமான் பின் எழில் சேர் அலைமலி வேற்கணாளை அகல்விப்பதற்கு ஓர் உருவானமாயை அமையா கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமருள் சிலைமலி செஞ்சரங்கள் செலவித்த நங்கள் திருமால் நமக்கு ஓர் அரணே. இலைமலி பள்ளி எய்து இது மாயமென்ன இனமான மான்பின் எழில் சேர் அலைமலி வேற்கணாளை அகல்விப்பதற்கு ஓர் உருவான மாயனை ஒரு உருவான மாயை அமையா கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமருள் சிலைமலி செஞ்சரங்கள் செலவித்த நங்கள் திருமால் நமக்கு ஓர் அரணே. அர்த்தம் பண்ணிக்கிற போது இலைமலி பள்ளி எய்தி, இலைமலின்னா பர்ணசாலைன்னு அர்த்தம். பர்ணன்னா இலை, இலையினால் பின்னப்பட்ட அந்த குடிசை, அந்த பர்ணசாலையின் அருகே இலைமலி பள்ளி எய்தி, அது இலைகளால் தொடுக்கப்பட்டு செய்யப்பட்ட பள்ளி பர்ணசாலை எல்லாம் அந்த குடிசையை எய்தி, குடிசை எய்தி யார் எழுதினான்னு சொல்ல போகிறார் இப்போ. அலைமலி வேற்கணாரை, மூணாவது வரியில் அலைமலி வேற்கணாளார் எழில் சேர் அலைமலி வேற்கணாளை, அழகு மிகுந்த அலைமலி வேற்கணாளை. வேல்கலினா அலைமலினா துன்பப்படுவதற்கும் இயல்பாக பொருந்திய வேல் போன்ற கண்களை உடைய பிராட்டியை. அலைமலி அலக்கழிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அலக்கழிக்கிறதே செய்யக்கூடிய வேல், அது மாதிரி வேல் போன்ற கண்களை உடையவளும் அழகிய அழகு எழில் சேர் அழகிய அழகு சேர்ந்தவளுமான பிராட்டியை அகல்விப்பதற்கு, அவளை அங்கேருந்து அப்புறப்படுத்துவதற்கு, பிரிப்பதற்காக. அங்கே இங்கே நம்ம என்ன படித்தோம்? இலைமலி பள்ளி எய்தி அங்கேருந்து படித்தோம். எழில் சேர் அலைமலி வேற்கணாளை அகல்விப்பதற்கு, அதற்காக இனமான மான்பின், இனமான மான்பினா நல்ல மான்கள், நல்ல இனத்தைச் சேர்ந்த மான்களுக்கு நடுவே, மான்களின் பின்னே இல்லை மான்களுக்கு நடுவே இது மாயம் என்ன, அதே என்னடா அப்படி ஒரு அட்சியமான மான், இதென்ன ஒரு ஆச்சரியமான அழகான மான் என்ன என்று சொல்லும்படியாக ஓர் உருவான மானை அமைய, ஒரு உருவான ஓர் உரு ஆய ஒரு அழகிய உருவான மானை, இந்த மானை யாரு? மாரீச்சனாகின்ற மாய மானை அமையா நிரசித்து ஏற்பாடு பண்ணி அப்படின்னு புரியுது. வேற ஒன்றும் இல்லை. பர்ணசாலையில் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். எது? இலைமலி பள்ளி அங்கேருந்து ஆரம்பித்து எழில் சேர் அலைமலி வேர்க்கணாளை அகல்விப்பதற்கு இனமான மாண்பின் நல்ல இனத்தைச் சேர்ந்த மான்களுக்கு நடுவே இது மாயம் என்ன, இதென்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லும்படியான ஓர் உருவான மானை அமையா, அப்படியாக ஒரு மாரீச்ச மாயமானை மாரீச்ச மாயமானை உண்டு பண்ணி ஏற்பாடு பண்ணி, யார் பண்ணா? கொலை மலி எய்துவித்த கொடியோன். கொலை மலி எடுத்து எய்துவித்த கொடியோன்னா கொலை மலிங்கிறது மற்றவர்களை இம்சம் செய்வதையே தன்னிடத்து பூர்த்தியாக கொண்டு அந்த காரியமே செய்யணும். மலின்னா அந்த காரியம் புரிஞ்சு? கொலை மலின்னா மற்றவர்களை கொலை செய்வது, மற்றவர்களை துன்புறுத்துவது, அது மாதிரி கொலை மலி அதான் அர்த்தம். எய்துவித்த கொடையோன் பூர்த்தியாக கொண்ட கொடியவன். அகல்விப்பதற்கு மானமானை அமையா எய்துவித்த கொடியோன், கொலைமலி எய்துவித்த கொடியோன் அப்படின்னா இப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. பரமஹிம்சையே தனக்கு பூர்த்தியாக கொண்டிருக்கிற கொடியவனான ராவணனுடைய இலங்கை பொடியாக, இலங்கை அழியும்படியாக, பொடி பொடியாக போகும்படியாக வென்றி அமருள், வென்றி அமருள்னா வெற்றி போர்க்களத்தில் சிலை மலி செஞ்சரங்கள், தன்னுடைய வில், சிலைனா வில்லு, தன்னுடைய வில்லின் வாயிலாக செஞ்சரங்கள் செவ்விய அம்புகளை, தீங்கு செய்யக்கூடிய அம்புகளை, உயிரை கொல்லக்கூடிய அம்புகளை, செஞ்சரங்கள் செம்மையான அம்புகள், சூடான அம்புகள், கூர்மையான அம்புகள், அப்படி இந்த செஞ்சுக்குன்னு என்ன வேணால் போட்டுக்கலாம் வார்த்தைகள். சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்த பிரயோகித்த ஈழ அதன் வழியாக அம்பு செலுத்திய, அதுதான் அந்த செலவுய்த்த நங்கள் திருமால், நம்முடைய எம்பெருமான் இருக்கானே, நமக்கு ஓர் அரண், நமக்கு அவன் ஒரு சரண்யன், நம்மை காப்பாற்றக்கூடியவன், அவ்வளோதான்.
பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இலைமலி பள்ளி எய்தி இது மாயமென்ன இனமானவான் பின் எழில் சேர் அலைமலி வேற்கணாளை அகல்விப்பதற்கு ஓர் உருவான மானை அமையா கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமருள் சிலைமலி செஞ்சுரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமால் நமக்கு ஓர் அரணே. ஸ்ரீமதே.